அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் பதில் சொல்லி சலாத்துக்கு பதில் சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் வ தவக்குல் அலை அம்மா பாத். பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிராக கீழக்கரை மாநகரிலே நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சகோதரர் ஆஸ்கர் என்ற சையது முகமது அவர்களே மற்றும் மற்றும் இங்கு வரவேற்புரை, கருத்துரை மற்றும் கண்டன கோஷங்கள் நடத்திய அனைத்து சகோதரர்களுக்கும், மேலும் இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் சகோதரர் மௌலவி அல் ஹாஃபில் ஏ எஸ் அபூபக்கர் சித்திக் மௌலவி அவர்களே, கே எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்களே, மாநில தலைவர் வெல்ஃபேர் கட்சியினுடைய தமிழ்நாடு பிரிவினுடைய தலைவர் அவர்களே, மேலும் அப்துல் ஹமீத் மாநில துணைத் தலைவர் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அவர்களே, அனைவருக்கும், மேலும் முகமது அஜிஹர் நன்றியுரை நிகழ்த்த இருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஒரு குரலை இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். இங்க ஏற்கனவே இங்க பேசுனவங்க சொல்லியிருந்தாங்க, கீழக்கரையில ஒரு கூட்டம் நடத்தி நம்ம கண்டனம் தெரிவித்து விட்டால் அமெரிக்கா அதனுடைய தொடர்புகளை துண்டித்து விடுமா, இஸ்ரேல் தன்னுடைய போரை நிறுத்தி விடுமா? ஒரிஜினலா இது வந்து போரே கிடையாது. நம்ம எல்லாருமே போர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு இருக்காங்க, உலக நாடுகளே இது போர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில் அங்கு நடப்பது போர் அல்ல. ஒரு போர் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு ராணுவம் இன்னொரு ராணுவத்தோடு, ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு போர் செய்ய வேண்டும். இரண்டு பக்கமும் சமமான அல்லது ஏறக்குறைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆயுதங்களோடு போரிட்டால் மட்டுமே அது போர். இது போரே அல்ல. இதை நாம் போர் என்று சொல்வதே தவறு. காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அப்பாவிகள். ஒரு நாடு என்றால் அந்த நாட்டுக்கு ராணுவம் இருக்கணும். பாலஸ்தீன நாட்டுக்கு ராணுவம் இருக்கான்னா கிடையாது. பாலஸ்தீன நாட்டுக்கு காவல்துறை இருக்கான்னா கிடையாது. பாலஸ்தீன நாட்டுக்கு உளவுத்துறை இருக்கான்னா கிடையாது.
அப்ப எப்படி இது வந்து ஒரு போராக நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து எல்லா நாடுகளையும் போரை நிறுத்து போரை நிறுத்துகிறோம். போரே கிடையாது இது, இது இனப்படுகொலை. குறைந்தபட்சம் இப்ப இலங்கையில நடந்தது, எல்டிடிக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்தது, இரண்டும் ஒரே அளவு சம அளவு பலம் உள்ள மக்களாக போர் செய்தார்கள், போரா போராடினாங்க. அதை கூட நம்ம ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம், ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க, ஏன்னா எல்டிடி ஒரு அரசாங்கமாக செயல்பட்டது. அந்த தமிழ் பகுதிகளில் ராணுவம் இருந்தது, அவர்களிடம் போலீஸ் இருந்தது, அவர்களிடம் நீதிமன்றம் இருந்தது. இன்றைக்கு பாலஸ்தீனில் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. பாலஸ்தீன நாடு என்ற ஒரு மேப் இது மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும்தான் நாம் நம்பி இருக்கிறோம், இந்த அரபுகளும் நம்பி இருக்கிறார்கள். பாலஸ்தீனம் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்தியாவுல தமிழ்நாட்டில் கீழக்கரையில கூட்டம் நடக்குது. எப்படி பாலஸ்தீனம் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டது, எப்படி பாலஸ்தீனம் முழுமையாக இஸ்ரேலால் திருடப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அந்த சரித்திரம், அந்த பழைய பழைய விஷயங்கள் தெரியாம நாம வந்து இங்க ஒரு கூட்டம் நடத்துறதுல எந்த பலனும் இல்லை. இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்கள் விஷயத்துல வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் இப்படித்தான் ஒருத்தருடைய மானங்களை, ஒருத்தருடைய உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்தெடுப்பது. எப்படி ஸ்பெயின்ல இஸ்லாமியர்களை இல்லாமல் ஆக்கிவிட்டோம் என்ற ஒரு நிலையை ஒரு காலத்தில் கொண்டு வந்தார்களோ, அதே நிலையை தான் இப்ப இஸ்ரேல் கையில் எடுத்து செஞ்சுட்டு இருக்கான். இப்ப அதே நிலையில தான் இந்தியாவும் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. நாம இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு எதிராக கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம வீட்டு பக்கத்து நாடு, பக்கத்து வீடு எரியுதுன்னா நாம் பாதுகாக்கணும், நாம் போய் தீ அணைக்கணும். நாம் அணைக்க தவறிட்டோம்னா நாளைக்கு பாலஸ்தீனத்தினுடைய நிலை இந்தியாவில் வரலாம், தமிழகத்தில் வரலாம், இந்த கீழக்கரைக்கும் வரலாம். அப்ப இப்படி ஒரு நிலை வராமல் இருக்கணும்னா குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட நாம் காட்ட மறுக்கின்றோம், குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட நாம் வந்து காட்ட விரும்பவில்லை அப்படின்னா நாளை நமக்கு வரும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரன் இருக்க மாட்டான். ஏன்னா நமக்கு முன்பே அவன் வந்து கொல்லப்பட்டு விடுவான் என்பதை வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்களையும் ஒவ்வொரு நாடுகள்லையும் அந்தந்த நாட்டுக்கான அதிகாரங்கள்னு ஒண்ணு இருக்கு, அந்தந்த நாட்டுக்கான ராணுவம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பாலஸ்தீனத்துல இருக்காங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அட்லீஸ்ட் ஒரு மாநில அந்தஸ்தாவது கொடுத்திருக்கியாடா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. அந்த நாட்டுக்கு தண்ணீர் வேண்டுமா, இஸ்ரேல் தான் கொடுக்கணும். அந்த நாட்டுக்கு உணவு அனுப்பணுமா வேண்டாமா, இஸ்ரேல் தான் முடிவு செய்யணும்.
அந்த நாட்டில் மருத்துவம் டாக்டர்களை அனுமதிக்கணுமா வேணுமா இஸ்ரேல் தான் முடிவு பண்ணணும். மருந்து மாத்திரைகளை கொடுப்பதற்கு முதற்கொண்டு அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் கொடுக்கிற தானான மாத்திரை கொடுக்கணும்னா கூட இஸ்ரேல் மட்டும்தான் முடிவு செய்யும். இன்னைக்கு உலக நாடுகள் தங்களுடைய கப்பல்களை தோணிகளை எடுத்துட்டு உணவு கொடுக்க போறான், ஆயுதம் கொடுக்க போகல, அணுகுண்டு கொடுக்க போகல, ஒரு உணவு கொடுக்க போறான், மருந்து கொடுக்க போறான். ஆனா அவர்களை இந்த இஸ்ரேல் தாக்குகிறது. இப்போ முதல் முறையாக சொன்னாங்க, நம்ம ஃபரூஸ் காக்கா அவர்கள் சொன்னாங்க, ஒரு உடலை கொன்று அந்த உடலை மக்களிடம் புதைக்க தருகிறார்கள், அதை தூக்கிட்டு போறாங்க, அந்த உடம்புக்குள்ள பாம்பு வச்சு அனுப்புறாங்கன்னா எந்த அளவுக்கு மிருக வெறி உண்ட ஒரு மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். யூதர்கள் ஏற்கனவே இஸ்லாத்துல குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லப்பட்டது. நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை ஓதிக்கிட்டே இருக்கிறோம். அல்ஹம்து சூரால சபிக்கப்பட்டவர்கள் யாருக்கு வேணாலும் அவர்களால் துரோகம் செய்ய முடியும், எந்த ஒப்பந்தம் போட்டாலும் அதை மீற முடியும், அவர்களுக்கு அது நடைமுறை. இப்போ அமெரிக்கா ஒரு இருபது அம்ச திட்டம்னு அறிவிக்கிறான். என்னடா இருபது அம்ச திட்டம்னா, முதல்ல ஆயுதத்தை போட்டு வாங்க. சரி, ஆயுதத்தை போட்டு வந்தா நீ என்ன பண்ணுவ? நாங்க வந்து உங்களை ஒரு நகராட்சியை அங்கீகரிக்கிறோம். அதாவது அவன் சொல்ற வார்த்தை நகராட்சியை அங்கீகரிக்கிறோம். அது நேரடியா தமிழ்ல நான் நகராட்சின்னு சொல்றேன். ஆனா அவன் வந்து உங்களுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு டோனி பிளேயர் இருக்கார்ல பிரிட்டன்ல, அவர் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு மேயரா இருப்பாராம். பிரிட்டன்ல இருக்க எப்படா இங்க மேயரா இருக்க முடியும்? ஏன்? அதாவது இவங்க சொல்ற அத்தனை விஷயங்களையும் இந்த இருபது அறிக்கைகளையும் இருபது அம்ச திட்டத்தையும் படிச்சு பார்த்தோம்னா அவனுக்கு முதல்ல வந்து இருக்கிற ஆயுதங்களை கைவிட வேண்டும். ஏன்னா இவன் வந்து இஸ்ரேல் ராணுவமா இருந்தாலும் சரி, அவன் உலகத்துக்கே வல்லரசா இருந்தாலும் சரி, உலகத்துக்கே ஆயுதம் கொடுக்கக்கூடிய உணவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் பாலஸ்தீனுக்குள்ள போய் இவனால ஒரு விஷயத்தை எடுக்க முடியல. இவங்க எங்க தங்கி இருக்காங்க, எங்க ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, எங்க இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குன்னு இவனால கண்டுபிடிக்க முடியல. அப்ப உலகத்துக்கே இன்னைக்கு உழவு கொடுத்துட்டு இருக்கான். பெகாசஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு இந்தியா மோடியிலிருந்து இந்திய அத்தனை பாசிச கும்பல்களும் ஈரா இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிக்கி அப்படின்னா அந்த பெகாசஸ் ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியை ஆட்சிக்கு கொண்டு வந்த பிரசாந்த் கிஷோருடைய போன்ல இருந்து இந்தியாவுடைய அத்தனை எதிர்கட்சி தலைவர்கள், தன்னுடன் கூட்டணியாக இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் அத்தனை போனையும் ஒட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெகாசஸ் என்ற ஒரு ஆப், ஒரு ஒரு செல்போன் ஆப்பை வச்சுக்கிட்டு அனைவருடைய செல்போன் விஷயங்களையும் ஒட்டு கேட்டு யார் யாரோட கூட்டணி போறா, யார் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அவர்களை தொடர்ந்து நசுக்கி இன்று வரையும் ஆட்சியில் இருப்பதற்கு முழு காரணம் இந்த பெகாசஸ் ஊழல். பெகாசஸ் அந்த அந்த ஆப் தான் காரணம். அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு இந்தியா வந்து அவர்களுக்கு துணை போயிட்டு இருக்கு. இந்தியா முதன் முதலில் அங்கீகரித்த நாடு பாலஸ்தீன. உலக நாடுகளிலேயே முக்கியமாக அங்கீகரித்த ஒரு நாடுகளில் இந்தியா தான் முதல் நாடு. அந்த அளவுக்கு இருந்த நிலையிலிருந்து மாறி இன்னைக்கு இஸ்ரேலுக்கு நரசிம்மராவ் இருக்கும் போதுதான் இந்தியாவுக்கு தூதரகத்தை கொண்டு வந்தான், இஸ்ரேல் தூதரகத்தை. அவங்க சொன்னாங்க, கத்தார்ல வந்து ஒரு நாட்டுக்குள்ள வந்து அஞ்சு விமானங்களோட வந்து குண்டு போட்டு போறான். கத்தார்ல பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளை அழிக்கிறான். அப்போ கத்தார் நாடு இன்னும் என்ன செஞ்சிருக்கணும்? ஈரான் மாதிரி அடிச்சு நொறுக்கி இருக்கணும். ஆனா இவன் கெஞ்சிறான். நூத்தி இருபது நாடுகள் ஐஓசிங்கிற ஒரு கூட்டமைப்பை வச்சுக்கிட்டு அவன்கிட்ட கெஞ்சிறான், எப்பா நீ இப்படி அழிச்சீங்கன்னா உங்களுக்கு நாங்க எப்படி சப்போர்ட் பண்ண முடியும், நாங்க எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும் அப்படின்னு கெஞ்சிறானே தவிர இந்நேரம் ஈரான் மாதிரி அடிச்சிருந்தான்னா அவன் பயப்படுவான். குறைந்தபட்ச எதிர்ப்பு இஸ்ரேல் தூதரகத்தை மூடி இருந்தா பயப்படுவான். மூடதுக்கு கூட பயப்படக்கூடிய இந்த மாதிரி அரபுகளை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக பாலஸ்தீனை காப்பாற்ற முடியாது. பாலஸ்தீனை காப்பாற்றணும்னா இந்த வகன், அதாவது இந்த பயத்திலிருந்து இவங்களை விடுதலை பண்ணணும். அதற்கான முயற்சிகள்ல இந்த ஒவ்வொரு நாடுகளும் ஈடுபட வேண்டும். ஏன்னா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் மக்கள் தெளிவா இருக்காங்க. ஸ்ரீலங்கால தெளிவா இருந்தாங்க. அதனாலதான் ராஜபக்சே என்று கொக்கரித்துக் கொண்டிருந்த ஒருத்தனை வீட்டை விட்டு நாட்டை விட்டு விரட்டி அடிச்சாங்க. அது எப்பம்னா இவன் யாருக்கானவன் என்பதை புரியும் பொழுது. அதே போலத்தான் பங்களாதேஷ்ல பங்களாதேஷ்ல மக்கள் புரிந்து கொண்டார்கள், இவர்கள் மக்களுக்கான ஆட்சியாளர்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டனால் அங்கே ஒரு புரட்சி வெடித்தது. அதன் மூலமாக ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. அதே போல இப்ப நேபாளத்துல நடந்திருக்கு. இந்தியாவை சுற்றியுள்ள அத்தனை நாடுகளிலும் மக்கள் இந்த ஆட்சியாளர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்று புரிந்து கொண்டார்கள். அதனால் ஒரு புரட்சியின் மூலமாக அந்த நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதே போல இந்துக்கள் யார், இந்துத்துவா யார் என்பதை இந்த இந்தியாவில் இந்துக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் கூடிய விரைவில் அந்த ஒரு நிலையை இந்தியாவிற்கு தந்து விடாதீர்கள் என்று நாம் இந்த அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் கேட்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துல இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும்னா எல்லா அரபு நாடுகளும் ஒற்றுமையாக சேர்ந்து இஸ்ரேலை நேரடியாக சந்தித்தால் மட்டுமே பாலஸ்தீன விடுதலை என்பது சாத்தியமே தவிர பாலஸ்தீனத்துல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கு. இருந்தாலும் பதினஞ்சு நிமிஷங்கிறதுனால சுருக்கிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஆடுகளின் வாழ்விடத்தை வந்து நரிகளை வைத்து பாதுகாக்க முயற்சி செய்கிறார்கள். இவர்களுடைய திட்டமே என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி காஷ்மீர்ல த்ரீ செவன்டியை பயன்படுத்தி அதானிக்கும் அம்பானிக்கும் இடத்தை விற்றார்களோ அதே போல மணிப்பூர்ல, அதாவது வடகிழக்கு மாநிலங்கள்ல த்ரீ செவன்டி ஒன்னை நீக்கிட்டா அந்த மலைவாழ் மக்களுடைய நிலங்களை மற்றவர்களுக்கு விற்று விட்டுலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே போல பாலஸ்தீனர்களை அகற்றிவிட்டால் அந்த பாலஸ்தீனத்தை அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் விற்றுவிடலாம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு இப்ப சவுதி அரேபியாவில கூட நிறைய இந்த ஜித்தா பகுதியில வந்து மொத்த கடற்கரையை ஒட்டி இருக்க அத்தனை பில்டிங்களை இடிச்சான். இடிச்சு ஒரு பக்கமா தட்டம் மட்டும் போட்டு வச்சிருக்கான். என்ன பண்ண போறான்னு யாருக்கும் தெரியல. இது எல்லாம் அந்த ரியல் எஸ்டேட்டினுடைய வெறி வந்து உலக நாடுகள் மத்தியில் இருக்கு. அதற்காகத்தான் இன்று வந்து காசா தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகிறது. ஒரு அதாவது ஃபத்தாங்கிற ஒரு அமைப்பும் ஹமாஸ்ங்கிற அமைப்பும் தான், ரெண்டு அமைப்பு தான் அந்த நாட்டை வந்து ஒரு கடைசியில மேற்கு கரையில வந்து ஃபத்தாவும் இதுல காசால வந்து ஹமாஸும் ஆட்சி ஒரு நிர்வாகம் பண்றாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து ஒரு நகராட்சி தேர்தல் நடத்துனதுல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்களால எதையும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஆயுதங்களும் இல்லை என்பதையும் தெரிந்து கொண்டு இஸ்ரேல் தொடர்ந்து அவர்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இப்ப அமெரிக்கா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை ரத்து செஞ்சிருக்கான். அஞ்சு நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சு நாடுகளும் தொடர்ந்து தீர்மானங்கள் கொண்டு வந்தாலும் ஆதரித்தாலும் அமெரிக்கா அந்த வீட்டோ அதிகாரத்தை வச்சு இந்த தீர்மானத்தை ரத்து பண்றான். அதற்காகத்தான் இந்தியா கூட கடந்த மன்மோகன் சிங் ஆட்சியில இந்தியாவுக்கும் அந்த வீட்டோ அதிகாரம் வேணும்னு கேட்டாங்க. அதற்கான முயற்சிகள்ல வீட்டோ அதிகாரம் இருக்கிற பட்சத்துல தான் எந்த நாட்டுக்கும் எந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்கப்பட்டாலும் இந்தியா அதில் தலையிட முடியும் என்ற ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை இந்தியாவும் அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல அரசுகள் அதை கையில் எடுக்கிற பட்சத்துல மனிதநேயமிக்க ஆட்சியாளர்கள், மனிதநேயமிக்க ஆட்சி எங்கு நடந்தாலும் அதற்கு தேவையான முழு பாதுகாப்பையும் கொடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மிக்க நன்றி. அவ்வளோ பெரிய பேச்சாளர் நம்மளுடைய காலத்தில்.